கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
saattai Tamil தொலைக்காட்சி மூலமாகவும் இணைந்திருக்கும் அன்பர்களையும் வணங்கி வரவேற்கின்றேன். ஐயா திரு saattai duraimurugan அவர்கள் கேள்விகள் அனுப்பியிருக்கிறார்கள். நிச்சயம் அவைகளுக்கு பதில் சொல்லுகின்றேன். அகில உலக அளவில் இருக்கின்ற சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு, as per the international standards and international laws, முறையாக பைலேட்ரல் ட்ரீட்டிஸ் மூலமாகவும் டிப்ளமேட்டிக் ட்ரீட்டிஸ் மூலமாகவும் இந்த நிலங்கள் எங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களாக இருப்பதனால் வேறு வேறு சேவைகளை அவைகளில் அந்த இடங்களில் செய்கின்றோம். சனாதன ஹிந்து தர்மத்தின் வேதங்களும் ஆகமங்களுமே சாசனமாக கொண்டு மனுவாதி தர்மசாஸ்திரங்கள், மனுவில் துவங்கி முப்பத்தி ஆறு தர்மசாஸ்திரங்கள் ஹிந்து மதத்தின் முக்கியமான தர்மசாஸ்திரங்கள், அவைகளையே நீதி முறையாக கொண்டு சந்நியாச பரம்பரை நடத்துகின்ற நாடாக இந்த கைலாசா அமைக்கப்பட்டுள்ளது. saattai Tamil சமூக ஊடகங்கள் மூலமாகவும் தொலைக்காட்சிகள் மூலமாகவும் இணைந்திருக்கும் அன்பர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்கின்றேன். ஐயா திரு saattai duraimurugan அவர்கள் உங்களுடைய கேள்விகளை அனுப்பியிருக்கிறீர்கள். நிச்சயமாக அவைகளுக்கு பதிலளிக்கின்றேன். உங்களையும் வணங்குகின்றேன். அடுத்த சில கேள்விகள் ஐயா saattai duraimurugan அவர்கள் அனுப்பியிருக்கீங்க. கைலாசாவை தனி நாடு என நீங்கள் அழைத்தாலும் ஒரு நாட்டிற்கு சர்வதேச அங்கீகாரம் மிக அவசியம். கைலாசாவிற்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைக்கும் என நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஐயா, இந்த சர்வதேச அங்கீகாரம் பற்றிய சில தெளிவு நம்ம எல்லாருக்கும் தெரியணும். முதல் விஷயம், ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை. அவங்களுடைய ஐநா சபையோட சார்ட்டை நீங்க எல்லாரும் போய் படிச்சு பாருங்க. இங்க வேணா அந்த சார்ட்டை ப்ரொஜெக்ட் பண்றேன்.
ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை. மாண்டன் படி the political existence of the state is independent of recognition by other states. அடுத்ததாக மாண்டவிடியோ இந்த ஐநா சபையோட சார்ட்டர் ப்ரொஜெக்ட் பண்ணுவோம். ஐநா சபை தெளிவாக சொல்லுகிறது, எந்த நாட்டையும் அங்கீகரிப்பது அவர்களுடைய வேலையும் அல்ல, அவர்கள் அதற்கு தகுதி பெற்றவர்களும் அல்ல. ஐநா சபையில் பல நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கின்றன. இது முதல் தெளிவு. இரண்டாவது, உண்மையில் நடைமுறையில் நான் ஒரு ஃபங்க்ஷனல் நேஷனா நடைமுறையில் ஒரு நாடாக இயங்குவதற்கு அடிப்படையா எங்களுக்கு என்ன தேவையோ அந்த நான்கும் இருக்கின்றது. எங்களை யார் நாடுன்னு அங்கீகாரம் பண்ணணுங்கய்யா? எங்களுடைய எட்டு திசையிலும் இருப்பவர்கள், எங்களை சுற்றி எட்டு திசையிலும் இருக்கின்ற நாடுகள் எங்களை நாடுன்னு அங்கீகாரம் பண்ணா போதும். அதுதான் முதல் படி. உண்மையில் இந்த நிலம், நாங்கள் இருக்கின்ற நிலப்பரப்புகளை எங்களுக்கு அளித்தவர்கள் எங்களை சுற்றி இருக்கின்ற நாடுகள். அவர்கள்தான் இதை எங்களுக்கு அளித்ததனால் அவர்கள் ரொம்ப தெளிவா இந்த எங்களுக்கு நடுவுல செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்திலே மிக தெளிவாக இது உங்களுடைய சுய இறையாண்மையோடு நீங்கள் உங்கள் நாட்டை நடத்தி கொள்வதற்காக அளிக்கப்பட்ட நிலப்பரப்புன்னு ஒரு சிறு நிலப்பரப்பை அளித்து விட்டார்கள். தெளிவா அந்த தீர்மானத்திலே, அந்த ட்ரீட்டியில நாங்க அவங்களுடைய செயல்பாடுகளில் தலையிடக்கூடாது, அவங்க எங்களுடைய செயல்பாடுகளில் தலையிட மாட்டாங்க. அதே மாதிரி இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்னு சில விதிகள் இருக்கு. வேற எந்த நாட்டோட செயல்பாடுகளையும் நாங்க தலையிடக்கூடாது. இது போன்ற உடன்படிக்கைகளில் கையெழுத்திட்டு இருக்கின்றோம். ஸோ எங்களை சுற்றி இருக்கின்ற நாடுகள் எங்களை நாடாக அங்கீகரித்து விட்டது. அது முதல் விஷயம். அடுத்தது, ஐயா திரு saattai duraimurugan அவர்கள் கேட்கிறீங்க, சர்வதேச அங்கீகாரம் மிக அவசியம்னு. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சர்வதேச அங்கீகாரத்தில் பல படிகள் இருக்கு. அப்படின்னா இப்போ உங்களுக்கு பணம் கடனா வேணும்னா, பணம் வேணும்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப்ல ஐஎம்எஃப்ல மெம்பரா இருக்கணும். ஐஎம்எஃப் வந்து உங்களை ஒரு நாடா ஏத்துக்கணும். ஐஎம்எஃப்ல நீங்க ஐஎம்எஃப் ஓட ரெக்கக்னிஷனும் மெம்பர்ஷிப்பும் வேணும். ஐஎம்எஃப் வந்து உங்களை ஒரு நாடாக அங்கீகரித்து அதோட உறுப்பு நாடாக சேர்த்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு, ஆயுதங்கள் வேணும்னா எந்த நாட்டோட நீங்க ஆயுதங்கள் வாங்கணுமோ, எந்த நாடு உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கணுமோ அந்த நாடு உங்களை நாடா அங்கீகரிக்கணும், உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த அங்கீகாரங்கள்லாம் தேவை. எனக்கு கடனும் தேவையில்லை, ஆயுதங்களும் தேவையில்லை. அதனால எனக்கு தேவையான சர்வதேச அங்கீகாரம் என்னன்னா, கலாச்சார ரீதியாக எங்களை ஒரு நாடுன்னு அப்பொலிட்டிக்கல் நேஷன், நாங்க வந்து ஒரு அப்பொலிட்டிக்கல் நேஷன்ங்கய்யா, அரசியலை தாண்டிய, சாதாரண அரசியலை தாண்டிய நாடு. இப்போ எந்த நாட்டுக்கும் காம்படிஷனாவோ பகையாகவோ போட்டியாகவோ உருவான நாடு அல்ல நாங்கள். We are here to complement all the nations, not compete with any nation. அதனால எங்களுக்கு தேவையான சர்வதேச அங்கீகாரம் என்னன்னா, கலாச்சார ரீதியான ஆன்மீக ரீதியான உறவுகள், பண்பாட்டு ரீதியான உறவுகள், பண்பாட்டு ரீதியாக, கலாச்சார ரீதியாக, ஆன்மீக ரீதியாக இது சார்ந்த உறவுகள் மூலமாக சர்வதேச அங்கீகாரம் தான் எங்களுக்கு தேவை. அந்த மாதிரியான சர்வதேச அங்கீகாரம் ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நாங்கள் பெற்றுவிட்டோம். கைலாசாவை அப்பொலிட்டிக்கல் நேஷனா, இப்ப எப்படி வேட்டிக்கன் வேட்டிக்கன் எப்படி பல நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றதோ ஒரு ரிலிஜியஸ் நேஷனா, அதே போல அதே ஸ்டேட்டஸோட ஐம்பதற்கும் மேற்பட்ட நாடுகள் எங்களை அங்கீகரித்திருக்கின்றன. அந்த அங்கீகாரம் இப்போதைக்கு எனக்கு போதுமானதுங்கய்யா. அதனால இதுக்கு மேல எங்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கும், அதற்கான திருப்பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அது எக்ஸ்பான்ஷன், அது வந்து மேலும் மேலும் வளர்வதற்கான செயல், வளர்ச்சி தானே தவிர எங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ், எங்களுடைய இருப்பை நாடு என்று சொல்லிக் கொள்வதை யாரும் மறுக்க முடியாது. அதற்கு தேவையான எல்லா செயல்களையும், எங்களை நாடு என்று சொல்லிக் கொள்வதற்கான எல்லா செயல்களையும் அங்கீகாரங்களையும் நாங்கள் அடைந்து விட்டோம். நீங்க சர்வதேச அங்கீகாரம்னு சொல்றது பல நிலை தேவைகளுக்கு ஏற்றாற்போல் தான் இந்த சர்வதேச அங்கீகாரங்கள்ங்கய்யா. அதனால எங்கள் தேவைக்கு என்ன வேண்டுமோ அது மாதிரியான சர்வதேச அங்கீகாரங்களை நாங்கள் அடைந்து விட்டோம். இதுக்கு அடுத்து என்னன்னா, உலகம் முழுவதும் இருக்கின்ற நாடுகளில் அறுபத்தாறு நாடுகளில் ஹிந்து மதத்தை மதமாகவே ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார்கள். அந்த நாடுகளோடு தூதரக ரீதியான உறவுகளை ஏற்படுத்தி அவர்களை சனாதன இந்து தர்மத்தை ஒரு மதமாக அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து அது மாதிரியான கலாச்சார பண்பாட்டு ரீதியான உடன்படிக்கைகள், உறவுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்று நாடுகளில் வெற்றியடைந்திருக்கின்றோம். மற்றும் மற்றைய நாடுகளில் தொடர்ந்து செயல்பட்டு சனாதன இந்து தர்மத்தை மதமாக அங்கீகரிக்கின்ற செயல்பாடுகளை தொடர்ந்து செய்வோம். மாண்டவீடியோ கன்வென்ஷன் படியும் யுனைடெட் நேஷன்ஸோட சார்ட்டர் படியும் நாங்கள் நாடுதான். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட சுய இறையாண்மையுடைய நிலப்பரப்புகளும் அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் சொல்ற சுய நிர்ணய உரிமை கொண்ட நிலப்பரப்புகளும் உடைய நிரந்தரமான மக்கள் தொகை உடைய நிரந்தரமான அரசியல் அமைப்பும் நிர்வாக அமைப்பும் உடைய மற்ற நாடுகளோடு உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான தகுதியும் திறமையும் உடைய இவைகள் அனைத்தையும் செய்து காட்டி ஃபங்க்ஷனலா நடைமுறையில் நல்லபடியாக அமைதியாக இனிமையாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பரமசிவ பரம்பொருளின் அருளாலே எல்லா வளத்தோடும் ஆனந்தத்தோடும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பரமாத்வைதத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடு கைலாசா. இப்போ லைவ்ல ஐயா திரு saattai duraimurugan அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இவர் உண்மையான நித்யானந்தர் அல்ல, ஏஐ தொழில்நுட்பம் என்று சிலர் சொல்கிறார்கள். ஐயா, இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு யோசிச்சுதான் சொல்லணும். ஏன்னா இது உண்மையில இப்போ இப்போ இருக்கிற தொழில்நுட்பம், டெக்னாலஜி, மனிதர்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் செய்கின்ற அளவிற்கு ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது. அது உண்மைதான். ஆனா ஒரு விஷயம், ஏஐ தொழில்நுட்பம் யோசிக்காமல் பதில் சொல்லும். நான் இப்போ யோசிச்சு பதில் சொன்ன பாருங்க, அதை வைத்து நான் ஏஐ தொழில்நுட்பம் அல்ல, நிஜமாக இருக்கும் நித்யானந்தர் தான் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்படி வேணா சொல்லலாம். நிறைய பேரு கமெண்ட்ஸ்ல லைவா கேக்குறீங்க, உங்களுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள், பின்னணியில் யார் இருக்கிறார்கள்னு காட்டுறேன், பாத்துக்கோங்க. பரமசிவனும் பரமசிவ சக்தியும் தான் இருக்காங்க. அப்பா காட்டுப்பா எனக்கு பின்னணியில யார் இருக்காங்கன்னு. அவங்க தான் இருக்காங்க. கொஞ்சம் அசச்சிவனா ஆஹ் பாத்துக்கோங்க ஐயா, அவங்க தான் எனக்கு பின்னணியில இருக்காங்க, அவங்க தான் இது அத்தனையும் என் மூலமா நடத்துறாங்க ஐயா. அவர்களை தவிர வேறு யாரும் பின்னணியில இல்லைங்க. அவர்களும் அவர்களுடைய வெளிப்பாடுகள், விநாயகர், முருகன், வெங்கடேஸ்வரன், அவர்களுடைய வெளிப்பாடுகளான எல்லா தெய்வங்களும் அவர்கள் தான் எங்க பின்னாடி இருக்காங்கய்யா. அவர்கள் தான் எங்கள் மூலமாக நடத்துகிறார்கள். வேற யாரும் எங்கள் பின்னணியில் இல்லை. அதுதான் உண்மை. கேள்விகள் நிறைய சமூக ஊடகங்கள் அந்த கேள்வி கேட்கப்படுகின்ற வேகம் மிகுந்த வேகத்துல இருக்குங்கய்யா. அதனால கொஞ்சம் பொறுமையா போட்டீங்கன்னா ஒவ்வொரு கேள்வியா பார்த்து பார்த்து படிச்சு பதில் சொல்ல முடியும். நிச்சயமாக எல்லா கேள்விக்கும் இப்போதே பதில் சொல்லிவிட முடியுமான்னு தெரியல. நேரம் கடந்து விட்டது.
உங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு இன்னமும் பதிலளிக்க வேண்டி இருக்கின்றது. ஐயா சிவசங்கர்னு ஒருத்தர், ஐயா நித்யானந்தா சாமி நானும் கைலாசத்துக்கு வரேன், நீங்க ஒரு டிக்கெட் போடுங்க, இந்த பூமியில் நிம்மதி இல்லைன்னு போட்டிருக்கீங்க saattai Tamil யூடியூப் சேனல்ல. ஐயா கைலாசத்துக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னா, பரமசிவ சேனைன்னு முப்பத்தி ஒரு நாள் நிகழ்ச்சி இலவசமா நடத்துறோம். முழுக்க முழுக்க அனுமதி இலவசம், தங்குமிடம், உணவு உட்பட நிகழ்ச்சி, இந்த ப்ரோக்ராம் வந்து இலவசம். உலகம் முழுக்க நடத்துறோம். அமெரிக்கால லாஸ் ஏஞ்சலஸ்ல நடத்துறோம், மலேசியால நடத்துறோம், ஆஸ்திரேலியால நடத்துறோம், இந்தியாவுல காசியில நடத்துறோம், தமிழ்நாட்டுல சேலத்துல நடத்துறோம். இன்னும் தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற நம்முடைய ஆசிரமங்கள் கைலாசாக்கள்லையும் நடத்துறோம், ஆதீனங்கள்லையும் நடத்துறோம். நீங்க எந்த ஆதீனத்துல வேணா, எந்த நம்முடைய ஆசிரமத்துல வேணாலும் போய் பங்கெடுத்துக்கலாம். இந்த முப்பது நாள் நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் யார் அப்படிங்கிற அறிமுகம் உங்களுக்கு முழுமையாக அளிக்கப்படும். உங்கள் விருப்பம், இந்த மாதிரி வாழ்க்கை முறை வாழறதுக்கு உங்கள் விருப்பம் இருக்கான்னு நீங்களும் முடிவு பண்ண முடியும், நாங்களும் முடிவு பண்ண முடியும். இந்த ஒரு மாத நிகழ்ச்சிகளில் ஒரு மாத நிகழ்ச்சியில் கலந்துகிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் கைலாசா வர விரும்பினால் எங்களுக்கும் நீங்கள் கைலாசா வருவது நன்று. இல்ல நீங்க பலவேறு நாடு இருக்கிற கைலாசா நிறுவனங்கள் அங்கேயே வாழ்ந்து தங்கி சேவை பண்ண நினைச்சீங்கன்னாலும் அங்கேயே இருக்கலாம். அல்லது நீங்க உங்களுடைய ஊர்ல கைலாசத்தை உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னாலும் நீங்க உருவாக்கலாம். எதை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனா முதல்ல நம்ம இரண்டு பேருக்கும் முழுமையான அறிமுகம் வேண்டும். எந்த நாட்டிலையுமே விசா இன்டர்வியூ பண்ணிட்டு தானங்க விசா கொடுப்பாங்க. அதனால நீங்க கைலாசா வரணும்னாலும் எங்களுடைய இன்டர்வியூ முப்பது நாள், அதுதான் உண்மை. முப்பது நாள் எங்களுடைய இன்டர்வியூ. அதனால அதிலே கலந்து கொள்ளுங்கள். கைலாசா வர விரும்பும் யார் வேண்டுமானாலும் அதில் கலந்து கொண்டு எங்களை பற்றி புரிந்து கொண்டு அதற்கு பிறகு நாங்களும் உங்களை பற்றி புரிந்து கொண்டுதான் கைலாசாவுக்கு விசா கொடுப்பதை பற்றிய முடிவை நாங்கள் எடுக்க முடியும். இதுதான் உண்மைங்கய்யா. உண்மையை அப்படியே சொல்றோம். அடுத்ததாக கைலாசாவிற்கு வருவதற்கு பணம் எதுவும் வேணுமான்னு கேட்டிருக்கீங்க. கைலாசாவில் பணத்திற்கு எந்த மதிப்பும் கிடையாது. இங்கு பணம் புழக்கத்திலேயே இல்லை. எங்களுக்கு தேவையானதை நாங்கள் விளைய வைத்துக் கொண்டு எங்கள் உணவு மற்றவைகளுக்கு தற்சார்போடு இருக்கின்றோம். அது ஒண்ணு. மற்றபடி எங்கள் கைலாசத்தை நடத்துவதற்கு சேவைகளுக்கு தேவையானவற்றை பொதுமக்கள் அளிக்கின்ற நன்கொடையின் மூலமாக நடத்துகின்றோம். உலகம் முழுவதும் சனாதன இந்து தர்மத்தை வாழும் மக்கள், சனாதன இந்து தர்மம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற மக்கள் எங்களுக்கு நன்கொடை அளிக்கின்றார்கள். அந்த பிக்ஷையை ஏற்று நாங்கள் எங்கள் செயல்பாடுகளை செய்கின்றோம். எந்த நாட்டோடும் கடன் வாங்குவதில்லை, எந்த நாட்டிடமிருந்தும் கடன் பெறுவதில்லை. கைலாசா கடன் இல்லாத தேசம், இராணுவம் இல்லாத தேசம், காவல்துறை இல்லாத தேசம், வருமான வரி இல்லாத தேசம். சனாதன இந்து தர்மத்தை வாழ்வதும் மற்றவர்களை வாழ வைப்பதும் ஆன மோக்ஷத்தின் தத்துவத்தை அடிப்படையாக வைத்து moksha centric dharma, moksha centric artha, moksha centric kama, moksha centric moksha, மோக்ஷத்தை அடிப்படையாக வைத்த வாழ்க்கை முறை எங்களுடையது. அதனால் இங்கு பணத்திற்கு மதிப்பும் இல்லை, வேலையும் இல்லை. பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல்கள் கைலாசத்திற்குள் நிகழ்வதும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேங்க, இது ஒரு வேறு உலகம் போல. நீங்க கைலாசவ கற்பனை தேசம்னு நினைக்கிறீங்க, நான் உங்க உலகமே மாயைன்னு நினைக்கிறேன். எது உண்மை? கைலாசா தேசம் நிஜமா அப்படிங்கிறதெல்லாம் காலம்தான் உங்களுக்கு காட்டும். நிச்சயமாக காலம் வரும்பொழுது பொதுமக்கள் வந்து செல்வது போல கைலாசத்தை திறக்கின்றேன். இப்பொழுது இப்போதைய நேர் காலகட்டத்தில் எங்கள் சன்னியாசிகள் மட்டும் வாழ்வதற்காகத்தான் இந்த கைலாசத்தை அமைத்திருக்கின்றோம். எங்களுடைய பக்தர்கள் சீடர்கள் வாழ்வது போலத்தான் அமைத்திருக்கின்றோம். கிரகஸ்தர்களுக்கு தனியான கைலாசத்தை அமைத்திருக்கின்றோம். அதனால நாங்கள் ஒரு சனாதன ஹிந்து தர்மத்தை புனரமைப்பதற்காக அமைக்கப்பட்ட அபொலிட்டிக்கல், அரசியல் தாண்டிய ஆன்மீக தேசம். குறித்த நேரத்திற்கும் மேலாக அரை மணி நேரம் கடந்து விட்டதனால் இதற்கும் மேல் தொடராமல் இப்போதைக்கு இதோடு முடித்துக் கொள்வதுதான் உத்தமம் என்று நினைத்து முடிக்க எண்ணுகின்றேன். வேண்டுமானால் நிச்சயமாக தொடர்ந்து வேறு வேறு நாட்களில் நேரலை சத்சங்கத்திற்கு வருவதற்கான முயற்சிகள் செய்கின்றேன். மீண்டும் வரும்பொழுது உங்களுடைய மற்ற கேள்விகளுக்கெல்லாம் தொடர்ந்து பதிலளிக்கின்றேன். நேரலை செய்த எல்லா ஊடகங்களுக்கும், கேள்விகளை அனுப்பிய எல்லா ஊடகவியலாளர்களுக்கும் நன்றி.